இந்த பையனை பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு நல்ல மிக சிறந்த ஒரு ஃபாஸ்ட் பவுலராக வருவார் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. இந்த பையனை வந்து விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அக்தர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசியிருக்காரு. அதே நேரத்தில் ஒரு ஒரு சில ட்விஸ்டெல்லாம் வந்து அக்தர் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ ரீசெண்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா மயங்க் யாதவ் இவர் வந்து பிரமாதமாக வந்து பால் போட்டுட்ருக்காரு. அசால்ட்டாக one fif one fifty plus balls வந்து போடுறாரு. இவருடைய ரொம்ப வேகம் குறைவான பந்து அப்படின்னாலே அது வந்து நூற்றி நாற்பதுக்கு மேலே வந்து இருக்குது. மற்ற ஃபாஸ்ட் பவுலர்ஸுடைய அதிவேகம் வந்து நூற்றி நாற்பது அப்படி தான் வருது. பட் இவருக்கு வேகம் குறைவான வந்து நூற்றி நாற்பது ப்ளஸ் வந்து போகுது. இவருடைய பாலை வந்து ஃபேஸ் பண்ண முடியாமல் பேட்ஸ்மேன்கள் வந்து திணறாங்க. மேபி இது வந்து முதல் சீசன் அப்படிங்கிறதுனால இப்படி இருக்கலாம். மேபி அடுத்த சீசன்லலாம் இவருடைய பவுலிங் எப்படி போகிறாரு, எப்படி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து புதுசாக சடனாக இவர் இவரை வந்து லக்னோ வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பேட்டை தூக்கிறதுக்கு முன்னாடி பால் வந்துடுது. அதாவது வந்து இவர் இவர் பாலில் வந்து வேகமாக ஷாட் அடிக்கிறது வேஸ்ட்டு, அது வந்து டாப் எட்ஜ் ஆயிடுது. ஸோ பாலை டேரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி விடணும். சேவாக்லாம் வந்து அவருக்கு பவுன்சர் பால் போட்டோம்னா பேக்கில் தட்டி விடுவார். அந்த மாதிரி தான் இவர் வந்து ஃபேஸ் பண்ணி ஆகணும். அப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து அக்தர் வந்து இந்த மயங்க் யாதவை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்தியா இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னாலே எப்போதுமே வேகப்பந்து வீச்சாளர்கள் வந்து ரொம்ப தரமாக வந்து வருவாங்க. இப்போ வந்து லக்னோ ஒரு ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு இவரை ட்ரைன் பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. பட் எப்போதுமே இந்தியா பொறுத்த வரைக்கும் ஐபிஎல்ல சிஎஸ்கே மும்பை போன்ற டீம்ஸில் ஆடினா தான் கவனம் அவங்க மேலே வந்து படும், இந்தியாவுக்கு வந்து எடுப்பாங்க. மற்ற அணியில் நல்லா நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலும் அந்த அளவுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அதனால வந்து மயங்க் யாதவை வீணடிச்சிடாதீங்க. இவரை வந்து சிஎஸ்கேலேயோ மும்பையிலையோ ஆட வைங்க. அப்படி இல்லைன்னா லக்னோவில் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு டீமுக்கு வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ஐபிஎல்லை கணிச்ச வரைக்கும் வந்து மும்பை சிஎஸ்கேவுக்கு தான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து செலக்டர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நல்ல பையன் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கான், இந்த பையனை வந்து வீணடிச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.